Hey guys, welcome to Master Recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு garlic chutney தான், பூண்டு சட்னி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மண் சட்டியில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதோட ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது ரெண்டு பேருக்கான மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் வந்து சின்ன பல் பூண்டுன்னா நீங்கள் ஒரு முழு பூண்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாமே சேமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நாலாக கட் பண்ணி சேர்க்கிறத விட நல்லா அரிஞ்சிட்டு சேர்த்திங்கன்னா நல்லாவே சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் வந்து அந்த கண்ணாடி பதத்தில் தான் இருக்குது. அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை கேளுங்க. கல்யாணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், அவங்க வந்து தினை அரிசி வந்து சேர்த்துக்காதீங்க. அஞ்சு மாதத்து குழந்தையவே அசால்ட்டாக கரைச்சிருமா. என்னோடய அம்மா சொன்னாங்க. இந்த இது நான் வாங்கி வச்சுருந்து புட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது வந்து பார்த்துட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க, இது வந்து அஞ்சு மாதத்து குழந்தையவே அசால்ட்டாக கரைச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம garlic chutney செய்யறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப காரமாக இருக்கிறச்சு நான் வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன சைஸ் அளவு நம்ம புளி சேர்த்துக்கணும். இதிலே போட்டு வதக்காதீங்க, நம்ம செப்ரேட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். புளி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்து கிரைண்ட் பண்ணுங்கள். இப்போது சட்னி தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியானது. கார்லிக்கும் ரொம்ப ஹீட்டு, அடிக்கடி எடுத்துக்காதீங்க. ஆனால் என்றைக்கா ஒரு நாள் சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.